அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் தேங்காய் பாலை யூஸ் பண்ணி பீன்ஸ் கறி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பீன்ஸ் கறி. நாங்கள் பீன்ஸையே பல விதமாக சமைப்போம், அதில் இதுவுமே ஒரு விதம். இப்போ நான் இந்த பீன்ஸ் கறிக்காக வேண்டி கொஞ்சம் பீன்ஸை எனக்கு கார்டன்லேருந்தே பறித்து எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், நான் ஃப்ரெஷ்ஷாக பீன்ஸ் எனக்கு கார்டன்லேருந்தே பறித்து எடுத்துருக்கிறேன். இதில் டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் எந்த காய்கறி சமைச்சாலுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது இந்த பீன்ஸில் வந்து நான் அடி நுனி ரெண்டு பகுதிகளையும் இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக முறித்து விட்டு எடுத்துக்கொள்கிறேன். முறித்து விட்டுட்டு இந்த பீன்ஸையுமே எங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் முறித்து எடுத்துக்கொள்ளலும். நீங்கள் கட் பண்ணுறண்டா கூட கட் பண்ணியே எடுத்துக்கொள்ளலும். நான் கையாலேயே முறித்து எடுத்துக்கொள்கிறேன், அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து பிஞ்சு பீன்ஸாக இருக்கிறதால இதில் நார்கள் எதுவுமே இருக்காது. நீங்கள் கடையில் வாங்கின பீன்ஸாக இருந்தால் நார் இருந்தால் நாரை எடுத்து விட்டுட்டே சமைச்சிக்கொள்ளுங்க. ரெண்டு ஓரங்களையும் நார் இருக்கும். நாங்கள் அடியை நுனியை முறிக்கிற டைமே அந்த நாருமே இழுபட்டு வரும். அந்த நாரை நீக்கிட்டு நாங்கள் பீன்ஸ் கறி சமைச்சா தான் எங்களோட பீன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், நான் இந்த பீன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி முடிச்செடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நாங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த பீன்ஸுக்கு வந்து நான் எந்த விதமான ரசாயனங்களுமே சேர்த்தாம தான் இயற்கையான முறையில் வளர்த்து எடுத்திருக்கிறேன். ஆனாலுமே நான் இதை நல்லா கழுவி எடுத்துக்கொள்கிறேன். கழுவினதுக்கு பிறகு பீன்ஸை வந்து நாங்கள் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி கட் பண்ணி சமைச்சா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நாங்கள் இதே மாதிரி கட் பண்ணியே சமைச்சு பழகிட்டோம். நீங்கள் கட் பண்ணாமல் முழுமையாக போட்டு சமைக்கிறேன்டா கூட சமைச்சு எடுத்துக்கொள்ளலும். கட் பண்ணி சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது நான் கட் பண்ண பீன்ஸ் எல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு பீன்ஸ் சமைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், பூண்டு, அதோட பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பூண்டு வந்து ஒரு 6-7 பல் எடுத்திருக்கிறேன். அதே நேரம் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். எங்களோட காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்திக்கொள்ளலும். இதுக்கு நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் அதிகமாக காரம் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்திக்கொள்ளலும். இப்போது இதெல்லாம் கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு நாங்கள் பீன்ஸ் கறியை சமைக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 3 தேக்கரண்டி வார அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு ஒரு தேக்கரண்டி அளவுக்கு நான் கடுகு சேர்த்திருக்கிறேன். கடுகு இதை மாதிரி நல்லா பொரிஞ்சு வார டைமில் நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயம், அதோட பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி நாங்கள் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும்.
வெங்காயமெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் இதுக்கு ரம்பையும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்கிறேன். ரம்பையும் கருவேப்பிலையும் சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு முறை இதை மாதிரி எல்லாத்தையும் பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ எங்களோட வெங்காயம், பூண்டு, அதோட கறிமிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போது இதுக்கு நான் தேங்காய் பால் சேர்த்திக்கொள்கிறேன். தேங்காய் பால் வந்து நீங்கள் கட்டிப்பால் வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும், இல்லைன்னு சொன்னால் தண்ணிப்பால் கூட சேர்த்திக்கொள்ளலும். தேங்காய் பால் சேர்த்தினதுக்கு பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தூள், எங்களோட காரத்துக்கு தேவையான அளவுக்கு கட்டர் தூள், சில்லி ஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம் அது, அதோட எங்களோட காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட நான் 2 தேக்கரண்டி அளவுக்கு மாசித்தூளும் சேர்த்திருக்கிறேன். மாசியும் சேர்த்து சமைச்சா தான் இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போது இந்த நாங்கள் சேர்த்திருக்கிற எல்லா மசாலாக்களும் பாலோட சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி கொள்ள வேணும். உப்பும் சேர்த்தினதுக்கு பிறகு இந்த பால் வந்து கொதிச்சு வர டைமில் நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்கிற பீன்ஸை வந்து சேர்த்தி கொள்ள வேணும். பீன்ஸையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட வேணும். பாருங்கள், பீன்ஸையும் பிரட்டி விட்டதுக்கு பிறகு நான் மூடியை போட்டு மூடி இது நல்லா வெந்து வார அளவுக்கு வச்சிருக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்து கொண்டிருக்குது. இந்த டைமில் எங்களுக்கு உப்பையும் பார்த்துட்டு உப்பு போதாத மாதிரி இருந்தால் உப்பையுமே சேர்த்தி கொள்ளையிலும், கணக்காக இருந்தால் திருப்பொரு முறை பிரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி நாங்கள் சேர்த்திருக்கிற பால் எல்லாம் வற்றி எங்களோட பீன்ஸ் வந்து நல்லா வெந்து வார அளவுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் பால்லையே வேக வச்சு எடுத்திருக்கிறேன். சேர்த்திக்கிற பாலுமே நல்லா வற்றி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இதுக்கு நாங்கள் கட்டி தேங்காய் பால் சேர்த்தி கொள்ள வேணும். தேங்காய் பாலை சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டுட்டு ஒரு கொதி வார அளவுக்கு வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி விட வேணும். பாருங்கள், இதுவுமே நல்லா கொதிச்சு வந்திருக்குது. நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை மூடி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு நாங்கள் தாளித்து ஊற்றினாலும் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி கொஞ்சமாக நான் குக்கிங் ஆயில் சேர்த்திருக்கிறேன். கொஞ்சமாக கடுகையும் சேர்த்து பாதி வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயத்தையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அடுத்தது நாங்கள் கருவேப்பிலை ரொம்ப வேணும்னா கூட சேர்த்திக்கொள்ளையிலும், ஆல்ரெடி நாங்கள் கருவேப்பிலை சேர்த்திருக்கிறோம். ஆனாலுமே நான் இங்கே வாசத்துக்காக வேண்டி கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்கிறேன். காஞ்ச மிளகாவுமே 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நாங்கள் இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துட்டு நாங்கள் ஆல்ரெடி ஆக்கி வச்ச கறியில் கொட்டி மூடி வச்சா வாசனையும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் வதக்கினதுக்கு பிறகு தான் நான் இதுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கொள்வேன். ஆரம்பத்தில் கருவேப்பிலை சேர்த்தினோம்னு சொன்னால் கருவேப்பிலை வந்து கரிஞ்சிரும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள், கருவேப்பிலையும் நான் சேர்த்தினதுக்கு பிறகு கருவேப்பிலை முருகி வார ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நாங்கள் எங்களோட பீன்ஸ் கறியில் ஊற்றி அப்படியே மூடி வச்சுட்டா சரி. நாங்கள் சாப்பிட்ற டைமில் கறி எடுத்து சாப்பிடலும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரம் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.